ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். gurupeyarchi 2024-25. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். 1/5/2024 மாலை 5:30 மணிக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார். 11/5/2025 வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது 1/5/2024 11/5/2025 வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்கள்லாம் வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு 40 நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு 12 நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் 2.5 வருஷமாகும். ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவா. குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இயற்கை சுபரில் முதல் சுபராக கருதக்கூடியவர் குரு பகவான். நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை எடுத்து பார்த்தோமே ஆனால் சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை 2 மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் குரு பகவான் அப்படின்றத சயின்டிஸ்ட் ஆராய்ஞ்சி இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தனகாரகன், புத்திகாரகன், அதாவது தனகாரகன், அதை தவிர வந்து புத்திரகாரகன், அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது. குரு எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும். இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார், இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார். கெடுதல் அப்படின்றத வந்து யாருக்குமே செய்ய மாட்டார். ஏன்னா அதிகமான சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர். அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார். அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும். சரி, இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார். ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா, குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு. சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது 180 டிகிரி. அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார். அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், எல்லாமே பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம், பேச்சுகளில் நல்ல வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தோம்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது 5, 9 பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். 5ஆம் இடத்தையும் பார்ப்பார், 9ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதன் மூலியமாக அவர் கன்னியா ராசியையும் பார்க்கிறார், மகர ராசியையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. ஏன்னா குருவே பார்க்கிறார் நேரடியாக. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை, அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது, அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லுவாள். குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் 2ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையும் 9ஆம் இடத்துலையும் இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால், 7ஆம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தியும் அதற்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமே ஆனால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக தட்டி போன ஆளுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு பலன் வந்துடுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை, அதாவது மறைந்திருக்கிறார், அதனால் வந்து அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரல அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி, அதாவது ஒரு நாளைக்கு 3 தரமாவது சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்றத ஒரு நாளைக்கு 3 தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு 3 தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு 9 தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை, அதாவது வஸ்திர தானம் கொடுக்கறதும், அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது. இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது, குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும், உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறதன் மூலியமாகவும், உங்களால் முடிஞ்ச, அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததுனால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறது கோச்சார பிரகாரம் பார்த்தாடையானால் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து குரு பகவான் போகிறார். ராசியாதன் 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் உட்கார்றார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்துல இருக்காரு சார் அப்படின்னா அதனால் வந்து குரு பலமிழந்து போயிடுறாரே, மறைஞ்சு இருக்காரே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடம், 12ஆம் இடம், அது தவிர உங்களுடைய ராசியின் 2ஆம் இடம், 3 இடங்களையும் வந்து குரு பகவான் பார்க்கிறார். பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார். 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும்.
புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார். 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த தொழில் செய்யக்கூடிய ஸ்தானம். புதிய வேலை, புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலின் மூலியமாக அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டின் மூலியமாக வரக்கூடிய அதாவது ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் சுபத்துவம் அடைகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஒரு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. க்ஷேத்ராடனம் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம், பேச்சு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் நல்லபடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை, நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. 1/5/2024 11/5/2025 வரலும் உண்டான நாட்களில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது ரண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் இவ்வளவு நாளாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, ஏன்னா இப்போ தான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி இதெல்லாம் முடிஞ்சிருக்கு, போன டிசம்பர்லேருந்து தான் முடிஞ்சிருக்கு. இதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு, வம்பு இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அது எல்லாம் வந்து ஒரு சுமூகமான பேச்சில் இந்த காலகட்டத்தில் முடியக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய பித்திருக்களுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸ், அதாவது பிறந்த இது பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து தங்கம் விற்பனை செய்பவர்கள், தங்கம் ட்ரேடிங் செய்பவர்கள், தங்க ஆசாரிகள், அதாவது இப்போ தங்க ஆசாரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷன் ஆப்ஸ் விற்கிறவங்க, அதை அப்ளிகேஷன்ஸ் விற்று அதன் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் காலமாக இந்த காலம் அமைய போகிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுடைய பேச்சில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய பேச்சுக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு வாக்கு கொடுத்தீர்கள்னாலும் அந்த வாக்கை வந்து மீட் அவுட் பண்ணுற அளவில் நிச்சயமாக இருப்பீர்கள். அதனால் கவலைப்பட தேவையில்லை. பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. ஏன்னா வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது வந்து ராகு பகவான் கடைசியில் 4ஆம் மாதத்தில், அதாவது 2/4/2025 என்னமோ மாறுறார். 4ஆம் மாதம் ஏப்ரல் மாதம் மாறுறார். அது வரலும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்படி ராகு பகவான் மாறும் பொழுது கூட உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு மாறுறது பெரிய விசேஷம், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 3ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கிறார். குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கப்படுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய கடன் அமையும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடும். தாயின் உடல் நலத்தில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அவருடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதனால் புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய மேம்பாடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றமான ஒரு என்ன சொல்கிறது, ஏற்றமான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். பார்வை பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி தென்குடித்திட்டை அப்படின்ற இடத்துக்கு போய் குரு பகவான் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் நிச்சயமாக வரும் இந்த குரு பெயர்ச்சியில். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.